Hi, welcome back to our channel. நம்மளோட சேனலில் டெய்லி ஒரு Pregnancy related video upload பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷனுக்கு அப்புறம் எத்தனை நாளில் உங்களுக்கு கரு உருவாகும் அப்படிங்கிற கொஷின் நிறையா பேர் கேட்குறீங்க. ஏன்னா ஓவுலேஷனுக்கு அப்புறம் எத்தனை நாளில் கரு உருவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்போம், சேஃப்டியாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்த உடனே கன்சீவ் ஆகிடுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% கிடையவே கிடையாது. அதே நாளில் உங்களுக்கு வந்து கன்சீவ் அப்படின்றது ஃபார்ம் ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்ததுக்கப்புறம் 2லேருந்து 3 வாரம் ஆகும் நீங்கள் கன்சீவ் ஆகுறதுக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட விந்துக்கள் வந்து கர்ப்பப்பை வாய் வழியாக போய் சரியாக ஓவலேஷன் நாளில் கருமுட்டை வெடித்து வெளிவஞ்சு அது வந்து ஃபெலோபியன் டியூப்ல இருக்கும். அந்த ஃபெலோபியன் டியூப்ல இருக்கிற அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கோடான கோடி விந்துக்கள் வந்து வெளியேறி அந்த விந்துக்கள் வந்து உங்களோட கருமுட்டையோட இணையணும். உங்களுக்கு நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது மில்லியன் விந்துக்கள் வந்து வெளியில் வரும். ஆனால் ஒரே ஒரு விந்து மட்டும்தான் கருமுட்டையோட இணைஞ்சு கருவா உருவாகும். அது எப்படி இருக்கும், அப்போ எப்போ உருவாகும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்ததுக்கு அப்புறம் 6 நாள் ஆகும். அது உள்ளே ட்ராவல் பண்ணி போய் கருமுட்டையோட ரீச் ஆகி அது ரெண்டும் ஃபெலோபியன் டியூப்ல இருந்து ட்ராவல் ஆகி அது போய் உங்களோட கர்ப்பப்பையில போய் பதிஞ்சு அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேபியாக உருவாகும். நீங்கள் வந்து கன்சீவ் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களோட நீங்கள் கன்சீவ் ஆயிட்டீங்கன்னா 3லேருந்து 4 நாளில் பார்த்தீங்கன்னா கருமுட்டை வந்து கர்ப்பப்பைக்கு வந்து போகும். அப்படி போகும்போது சில நாளில் வந்து உங்களோட கர்ப்பப்பைக்கு போகும்போதே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன மிஸ்டேக்னால அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அந்த கன்சீவ் அந்த கருவான அந்த முட்டை என்ன பண்ணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபெலோபியன் டியூப்லேருந்து ட்ராவல் ஆகி உங்களோட கர்ப்பப்பை சுவரில் போய் அட்டாச் ஆகும். அதை தான் நம்ம இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம். அந்த இம்ப்ளான்டேஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த HCG hormone அப்படிங்கிறதே ப்ரொடியூஸ் ஆகும். உங்களுக்கு அந்த கரு வந்து கர்ப்பப்பை சுவரில் போய் பதிஞ்சு 3லேருந்து 4 நாள் ஆகும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சிம்டம்ஸ் ஆரம்பிக்கும். 3லேருந்து 4 நாள் அப்படிங்கிறது என்னன்னா கருமுட்டை விந்துவோட இணைஞ்சி அது ஃபெலோபியன் டியூப்லேருந்து உங்களோட கர்ப்பப்பைக்கு போய் அது சுவரில் அட்டாச் ஆகி அட்டாச் ஆனதுலேருந்து 4 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு அந்த சிம்டம்ஸே தெரிய ஆரம்பிக்கும். நிறையா பேர் கேட்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்ததுக்கப்புறம் எவ்வளவு நேரத்தில் எனக்கு கரு உருவாகும் அப்படின்னு நிறையா பேர் கேட்குறீங்க. இது மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துருச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு லைக் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு ரொம்பவும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ உங்களுக்கு கருத்தரிக்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது நாள் ஓகே, இத்தனை நாளில் உருவாகும், இத்தனை நாளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியும், எல்லாம் ஓகே. அந்த கரு, அதாவது அந்த கரு முட்டை விந்தும் எவ்வளவு நேரத்தில் ஒன்றாகி எனக்கு கரு உருவாகும் அப்படின்னு கேட்குறீங்க. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட் வந்து ரெகுலராக நடக்குது அப்படின்னா ஓவுலேஷனை நீங்கள் சரியாக கால்குலேட் பண்ண முடியும். அப்படி சரியாக கால்குலேட் பண்ணி அந்த ஓவுலேஷனால் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கணும். அப்போ விந்துக்கள் வந்து உங்கள் கர்ப்பப்பை வாய் குழாய்க்குள்ளே போய் அங்கே பார்த்தீங்கன்னா கருமுட்டை இருந்தால் தான் கரு உருவாகும். கருமுட்டை இல்லை அப்படின்னா அது வெளியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணும். விந்துக்கள் வந்து 5 நாள் வரைக்குமே உங்களோட இனப்பெருக்க மண்டலத்தில் வந்து உயிரோட இருக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு ஓவுலேஷன் நடந்து கருமுட்டை வெடிச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரே ஒரு விந்தணு தான் கருமுட்டையோட சேர்ந்து கரு உருவாகும். வேற அதாவது மேலும் ஏதாவது விந்தணு வந்து கருமுட்டைக்குள்ளே செல்லணும் அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னு போகணும்னு நினச்சிச்சுன்னா அது அந்த கருமுட்டை தான் டிசைட் பண்ணும். நார்மலாக பார்த்தீங்கன்னா எத்தனை விந்துக்கள் வரணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறதே கருமுட்டை தான். நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்ததுக்கப்புறம் கரு வந்து உங்களுக்கு எப்படி பதியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விந்து வந்து உங்களோட கருமுட்டையோடு சேர்ந்து கரு உருவாயிடுச்சு அப்படின்னா அது என்னன்னா சின்ன சின்னதாக வந்து அதை உயிரணுக்களோட தொகுப்பாக வந்து மாறும். வேகமாக பிரிஞ்சு ஒரு கருவாக உருவாயிடும். உருவானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து குழாயில இருந்து கர்ப்பப்பை சுவரை நோக்கி நகரும். அப்படி நகர்ந்ததுக்கப்புறம் கரு பதிதல் நடக்கும். அந்த பதிதல் பார்த்தீங்கன்னா எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 10 நாட்களுக்குள்ள, அதாவது உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்சு 6லேருந்து 10 நாளுக்குள்ள இதெல்லாம் நடக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 14 நாளுக்குள்ள நடக்கும். அப்படி நடக்கும்போது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக, அதாவது டாட் மாதிரியான ப்ளீடிங் இருக்கும். அப்பப்போ ஒரு ஒரு லைட் ட்ராப்ஸ் மாதிரி ப்ளீட் இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கருப்பதிதல் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட் மாதிரி இருக்காது, லைட்டாக ப்ளீட் இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சிக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் Pregnancy test எப்போ எடுக்கணும் அப்படின்னு நிறையா பேர் கேட்குறீங்க. மோஸ்ட்லி பெரும்பாலும் நீங்கள் Pregnancy டெஸ்ட் வந்து வீட்டில் தான் எடுப்பீங்க. அது எப்போ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பீரியட் மிஸ் ஆன ஒரு 3 நாளுக்கு அப்புறமே நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 10 நாள் வரைக்கெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க. வெயிட் பண்ணி எடுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா பேபி அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து 5 நாளே போதுமானது. 5 நாளுக்குள்ளே நீங்கள் டெஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அக்யூரேட் ரிசல்ட் கிடச்சிரும். அதுக்கடுத்து நீங்கள் இன்டர்கோர்ஸ், அதாவது ஓவுலேஷனுக்குள்ள இன்டர்கோர்ஸ் இருப்பீங்களா, அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் தவிர்த்தாகணும். முக்கியமாக நீங்கள் டிப்ரெஷனுக்குள்ளே போகவே கூடாது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். இன்டர்கோர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே ஏந்திரிக்கக்கூடாது, அப்படியே தான் நீங்கள் படுத்திருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருந்ததுக்கப்புறம் அதே பொசிஷன்லேயே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்கோர்ஸ் இருந்ததுக்கப்புறம் நிறையா பேர் யூரின் பாஸ் பண்ண வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் போகக்கூடாது. விந்துக்களோடு பெண்ணோட இனப்பெருக்க உறுப்பில் நுழைஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே கர்ப்பப்பை வாய்க்குள்ளே வந்து போயிடும். அதனால மேக்ஸிமம் ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் இருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஏஞ்சி உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு நிறையா பேர் கேட்குறீங்க. நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப, அதான் அந்த ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் அந்த 10 நாளுக்குள்ளேயே எல்லா விஷயங்களும் நடந்துடும். 35 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் கொஞ்சம் வந்து லேட்டாக ஆரம்பிக்கும். அதுவே 40 வயசு ஆயிட்டாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து கொஞ்சம் கம்மி தான். ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்காதீங்க. ரொம்ப நாள் டிலே ஆகுது அப்படின்னா ஃபாலிகுலர் ஸ்கேன் எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்கேன் எடுத்தாலே உங்களுக்கு அக்யூரேட் ரிசல்ட் கிடச்சிரும். இப்போ உங்களுக்கு கரு வந்து 6லேருந்து 10 நாளுக்குள்ளே பதிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணணும். லாங் ட்ராவல் போகிறத அவாய்ட் பண்ணணும். அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி நான் போன வீடியோவில் உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கரு வந்து பதிஞ்சிருச்சு அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதை பார்த்து அந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. லாங் ட்ராவல் போகாதீங்க, ஸ்டெப்ஸ்லாம் ஏறாதீங்க, ஹெவி வெயிட் தூக்காதீங்க, உங்களோட அடிவயிறை அழுத்துற மாதிரியான எக்ஸசைஸ் எதுவுமே செய்யாதீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். டிப்ரெஷன் இல்லாமல் ஹாப்பியாக இருங்க. கண்டிப்பாக சீக்கிரமே உங்களுக்கு குட் நியூஸ் கிடைக்கும். இது மாதிரி நிறையா Pregnancy related video நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு ஒரு Pregnancy ரிலேட்டட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video.